நடிகர் சூர்யாவுக்கு வில்லன் இவரா? சூர்யா 45 படத்தில் அப்படத்தின் இயக்குனர் RJ பாலாஜியே வில்லனாக நடிப்பதாக சினிமா வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதில் சூர்யா வக்கீலாக நடித்து வரும் நிலையில் எதிர்த்தரப்பு வக்கீலாக நெகட்டிவ் கேரக்டரில் பாலாஜி நடித்து வருவதாக கூறப்படுகிறது. கோவை சுற்று வட்டார பகுதிகளில் ஷூட்டிங் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. திரிஷா, சுவாசிகா, நட்டி நடராஜ் உள்ளிட்டோர் முக்கிய கேரக்டர்களில் நடிக்கின்றனர் சூர்யா 45 திரைப்படத்தில். பெஸ்ட் சிங்கர் விருது எனக்குத்தான் நடிகர் விஷால். நடப்பு ஆண்டிற்கான பெஸ்ட் சிங்கர் விருது தனக்கு கிடைக்கும் என விஷால் தெரிவித்துள்ளார். madha gaja raja திரைப்படத்தின் ப்ரீ ரிலீஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் இப்படத்தில் தான் my dear lover பாடல் பாடியது குறித்து கலகலப்பாக பேசினார். இந்த பாடலை பாடப்போகும் சிங்கர் இதுக்கு பிறகு பாடவே கூடாது என விஜய் ஆண்டனி பேசிக்கொண்டிருந்ததாகவும் அப்போது தான் கதவை திறந்து வந்ததும் தன்னை பாட வைத்ததாகவும் விஷால் தெரிவித்துள்ளார்.
பாடவே கூடாது வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லும் போது நான் டோர் ஓப்பன் பண்ணி பாருறேன், இவர் தான் பாடுறாரு அப்படின்னு சொன்னாங்க.
Vishal sir.
அப்படின்னு ஒரு மூடு ஏத்துட்டா.
My dear lover, dear lover, நீ சூப்பர் டக்கரு, நீ ஓசிலிக்கரு ஓசிலிக்கரு, ஏன் ஹார்ட் ஜம்புது, hey come and see me.
Social மீடியாவில் கலாய்ப்பாங்கன்னு நினைச்சேன் சுந்தர் சி. madha gaja raja படத்திற்கு கிடைத்துள்ள வரவேற்பு தனக்கு ஆச்சரியமாக இருப்பதாக இயக்குனர் சுந்தர் சி தெரிவித்துள்ளார். இப்படத்தின் ப்ரீ ரிலீஸ் நிகழ்ச்சியில் பேசிய அவர் ரிலீஸ் தேதியை அறிவித்த போது தான் மிகவும் பயந்ததாக கூறினார். ரொம்ப வருடத்திற்கு முன் எடுத்த படம் என்பதால் சோசியல் மீடியாவில் கலாய்ப்பார்கள் என நினைத்ததாகவும் ஆனால் இப்படி ஒரு வரவேற்பை பார்த்து ஆச்சரியம் அடைந்ததாகவும் சுந்தர் சி தெரிவித்துள்ளார்.
ஆக்சுவலி இந்த படத்தில் வந்து ஒரு இன்சிடென்ட் நடந்தது. I thought I'm gone, my career over அப்படின்னு நினச்சேன். ஏன்னா ஒரு சமர்சால்ட்டு, இவர் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன். ஒரு சமர்சால்ட்டை அடித்து ரிவர்ஸில் வரணும். நேராக போய் தலையை விட்டேன். தலை இவர் தலை பிடிச்சிக்கிட்டாரு. எல்லாரும் வந்து அப்படியே உக்காந்துட்டாங்க. ஓவர் முடிஞ்சிச்சு கெரியர்னு. அதான் அவர் சொன்ன மாதிரி பக்கத்தில் அப்போலோ ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் அது இந்த டாக்டர்ஸ் வந்து இல்லை, you're strong because you're working out, இல்லைன்னா வந்து இந்த இடம் வந்து அர்ஜுன் சாருக்கு, சரத்குமார் சாருக்கு, நிறைய பேருக்கு அடிபட்டிருக்கு. நான் அன்றைக்கி ஓவர் முடிஞ்சிச்சுன்னு நினச்சேன். But God's grace came back.
அந்த ஷார்ட்டை மட்டும் முடிச்சா நம்ம ரிலீஸ் பண்ணலாம் சார்.
இல்ல, அந்த ஷார்ட் ட்ரைலர்லேயே இருக்கு. ஆக்சுவலாக ஃப்ரீஸ் பண்ணி போடலாம்னு கூட நினைச்சோம்.
ஸ்லோ மோஷனில் போட்டு.
அந்த காலத்தில் ஷோலையில் அமிதாப் சார் பண்ண மாதிரி படத்துலேயே ஷார்ட் இருக்கும், ட்ரைலரில் இருக்கும்.
ட்ரெய்லர்ல பார்த்தோம்.
அன்பிலீவபிள் ஷாட் அது. என்னன்னா மொட்டை ராஜேந்திரன் ஆக்சுவலாக அவரை பற்றி சொல்லணும். இந்த படம் தான் அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காமெடினா வந்தார். விஷால் லொக்கேஷன் பார்த்து சிரிக்கிறாரு. மொட்டை ராஜேந்திரன் கோட் சூட்லாம் போட்டு விட்டு அவர் வந்தோடனே அவர் மொட்டை ராஜேந்திரனோட கழுத்தில் உட்காந்து அவர் விஷால் அப்படியே வந்து ரிவர்ஸ் இது பண்ணுவார். சண்டே சமர் சால்ட் ரிவர்ஸில் கை பதில் அவர் டைமிங் கொஞ்சம் மிஸ் ஆகி கழுத்தில் லேண்ட் ஆயிட்டார். ஸோ விஷாலோட வெயிட் மட்டும் இல்லாமல் மொட்டை ராஜேந்திரன் வெயிட்டும் சேர்ந்து அந்த கழுத்தில் இருந்துச்சு.
ராஜேந்திரன்.
ஸோ பை காட்ஸ் கிரேஸ் அவர் பண்ண புண்ணியம் அவரை வந்து அன்னைக்கு காப்பாத்துச்சு.
அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த ஷாட் பண்ணோம்.
பண்ணோம்.
போயிட்டு
எங்க வேண்டாம்னா கேட்டா தானே பண்ணியே தீருவேன் அப்படின்ட்டு.
ஆனா பழி உங்க மேல போடுறாரு. அவர் என்ன சொன்னாலும் செய்வேன், அவரால தான் செஞ்சோம்.
இல்லை, எனக்கு I like doing risky.
Midnight நிலா பாட அழைப்பது AR ரகுமானை சாடிய பாடகர். கிரியேட்டிவிட்டி என்ற பெயரில் நள்ளிரவு 3:33 மணிக்கா பாட கூப்பிடுவது என AR ரகுமானை பாலிவுட் பாடகர் அபிஜித் பட்டாச்சார்யா சாடியுள்ளார். அதனால் தான் அவரது இசையில் ஒரே ஒரு பாடலை மட்டும் பாடியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். டப்பிங் பாடல் என படு பிஸியாக இருந்த தன்னை நீண்ட நேரம் வெயிட் செய்ய வைத்து இரவு தூங்கியதும் பாட அழைத்ததாகவும் அது முதல் இது தனக்கான இடம் இல்லை என முடிவு செய்ததாகவும் அவர் கூறியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.